அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள், மீசை மயிர்கள் வீரரின் வாள்கள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், இமை மயிர்கள் தமிழரின் காவல். எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி சாணம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. பெரியார் மயிரை எவனும் பிடுங்க முடியாது. அந்தி வரும், பொழுது வரும், அன்றாடம் இரவு வரும், பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும். ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் என சொன்னால் மடையர்களா நாமெல்லாம். நூறாண்டு கண்ட சுயமரியாதை இயக்கத்தின் வீறுமிகு மாநாடு. வியர்வை சிந்தி கருஞ்சட்டை படைமறவர் கட்டமைத்த பகுத்தறிவு மேடை இது. அதனால்தான் இங்கே இறை முழக்கம் ஒலிக்கவில்லை, பறை முழக்கம் ஒலித்தது. அண்டபகிரண்டத்தை, ஆண்டவனார் கோலத்தை, லோகத்தை, கண்டுயிலும் கோலத்தை, கடவுள் வண்டவாளத்தை கொண்டு வந்து நேர்நிறுத்தி குத்திட்டி கேள்விகளால் துண்டு பல துண்டாக்கி தோலுரித்து போட்டவரே. மூவர்களை, முனிவர்களை, முப்பத்து முக்கோடி தேவர்களை, தேவியரை, தெய்வீக புருஷர்களை ஏவி விட்ட புராணத்தை, இதிகாச குப்பைகளை தீவிறகு மூட்டி வைத்து தெருவில் போட்டு எரித்தவரே. நீத்து உயிரை விடும் நேரம் நெருங்கி வந்தும் சோராமல் சூத்திரனை பஞ்சமனை சுடு சொல்லால் அவமதித்த சாத்திரத்தை இறுதி வரை சவுக்கால் அடித்தவரே. கைம்பெண் மறுமணமும் காதல் திருமணமும் பைம்பொன் பரிசு பெற பாதை வகுத்தவரே. படுக்கை அறை பதுமைகளாய், பயன்பாட்டு கருவிகளாய், அடுக்களையின் அடிமைகளாய் அடங்கி கிடந்த பெண்கள் தடுப்பணைகள் அனைத்தையுமே தவிடுபொடியாக்கிவிட்டு நாயினுக்கு கீழாக நம்மை பேதப்படுத்திவிட்டு வாயடித்து நம் தமிழர் வயிற்றிலும் அடித்துவிட்டு பாய் விரித்த மனு தர்மம் பகுத்தறிவு தடியெடுத்து நீ அடித்த அடியால்தான் நிர்மூலமானதையா. விஞ்சும் இட ஒதுக்கீடு, வேல்விழியார் சொத்துரிமை, அஞ்சாமல் கொண்டு வந்த அர்ச்சகர் சட்டம் வரை வஞ்சகத்தை வென்று செயல் வடிவம் கொடுத்து உங்கள் நெஞ்சில் இருந்த முள்ளை நீக்கியவர் கலைஞர் என்றோ. அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே, அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே, அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம்போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் அழகரம் போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே.
அரசிருந்த செங்கோலே, அந்த இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர் நமக்கு ஒருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் அளவோடு குழந்தைகளை பெற்றவளே. விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே, மொட்டவிழ்ந்த செண்பகமே, மூடியில்லா தேன்குடமே, கட்டழியா சித்திரமே, கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நிலத்தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே, கீறல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் இணைத்தினமும் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மன உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழி பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே. அத்தைகை மாமன்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகமேது, பித்திகை பூ அழகே, உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டென்றோ, இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிறமொழி நின் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குறுநகையை பொழிந்தவளே, மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில், மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுது தாக்குபடி, மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுது தாக்குபடி. பணத்தை நினைத்ததில்லை, பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே, நினைத்ததை நான் எழுதுகிறேன், நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன், இனத்தமிழர் விடியலுக்கே எரிமலையாய் மாறுகிறேன். தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல, பகைவன்தான் பொறுப்பென்பேன். ஊட்டும் உணர்வுகளின் உள்ள ஒளியே அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம்.
அந்தி வரும், பொழுது வரும், அன்றாடம் இரவு வரும், பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும். ஆனால் நம் முற்றத்தில் இந்தி எனும் மந்தி வரும் என சொன்னால் மடையர்களா நாமெல்லாம்? எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம். செருக்களத்தில் வெப்ப தீ மூச்சு விடும் விடுதலை போராளிகளின் துப்பாக்கி ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே, என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே. மூத்தவன் தொல்காப்பியனை, முனிவர் திரு வள்ளுவனை, கூத்தனின சாத்தனை செங்குட்டுவனின் தம்பியினை, ஏட்டரசனான புகழ் ஏந்தி ஜெயங்கொண்டானை, நாட்டரசன் கோட்டையிலே நடுகல்லாய் ஆகிவிட்ட பாட்டரசன் கம்பனோடு பறம்புமலை கபிலனை ஒரு கூட்டு வடிவாக்கி என்னை குழந்தை என பெற்றவளே, ஈரமனம் கொண்டென்னை ஈர்த்தவளே, சேர்த்தவளே, ஓர விழி பார்வையினால் ஒளி வெள்ளம் வார்த்தவளே, பாரதியை அவன் தாசன் பாவேந்தனை படைத்து என் வீரமிகு கவிதைக்கு வெள்ளோட்டம் பார்த்தவளே, காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவரனை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றுவரை பேர் அழகு தமிழே, என் மூச்சு அருவி வற்றுவரை முணுமுணுப்பேன் உன்னையடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க கைகளுக்கு வளையிருக்க நூலுக்கு நிகர் இடையில் உன் மணிமே கலையிருக்க பாலுக்கு உன் சுவையிருக்க பைந்தமிழே, என் எழுது கோலுக்குள் நீ இருக்க குறையது வணங்குகிறேன். கொஞ்சும் அழகு மாநகராட்சி கோவை கலையரங்கில், அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி நினைவரங்கில், கொஞ்சும் அழகு மாநகராட்சி கோவை கலையரங்கில், அஞ்சா நெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி நினைவரங்கில், ஊற்றெடுத்திடும் சுயமரியாதை உணர்ச்சி கவியரங்கில், ஊற்றெடுத்திடும் சுயமரியாதை உணர்ச்சி கவியரங்கில், மாற்றார் மருள பேசப்படும் இந்த மாநாடு உலகரங்கில், மாற்றார் மருள பேசப்படும் இந்த மாநாடு உலகரங்கில், நூறாண்டு கண்ட சுயமரியாதை இயக்கத்தின் நூறாண்டு கண்ட சுயமரியாதை இயக்கத்தின் வீறுமிக்க மாநாடு. வியர்வை சிந்தி கருஞ்சட்டை படம்ப படைமறவர் கட்டமைத்த பகுத்தறிவு மேடை இது. நூறாண்டு கண்ட சுயமரியாதை இயக்கத்தின் வீறுமிகு மாநாடு. வியர்வை சிந்தி கருஞ்சட்டை படைமறவர் கட்டமைத்த பகுத்தறிவு மேடை இது. அதனால்தான் இங்கே இறை முழக்கம் ஒலிக்கவில்லை, பறை முழக்கம் ஒலித்தது. நம் அண்ணன் கோவன் குழுவினரின் இடி முழக்கம் ஒலித்தது. எந்தை பெரியாரின் கொடி முழக்கம் ஒலித்தது. அந்த குரல் முழக்கம் தொடர்கிறது. ஆசைக்கு இடந்தேடி அங்கங்கே ஓடாமல், காசுக்கும் பணத்துக்கும் கச்சேரி பாடாமல், பாவும் இசையும் பகுத்தறிவே என வாழும் அண்ணன் கோவன் அவர்கள் குழுவினருக்கும் என் வணக்கம். ஈன்றதாய் போன்றோர்க்கும் இயக்கத்தின் தோழருக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் அனைவருக்கும் என் வணக்கம். ஐயா பெரியார், ஐயா பெரியார், வியாபார குடும்பத்தில் பிறந்தாய், உன்னை விலை பேச எவனாலும் முடியவில்லை. வியாபார குடும்பத்தில் பிறந்தாய், உன்னை விலை பேச எவனாலும் முடியவில்லை. நியாயத்தின் வடிவம் நீ, அதனால் உன்னை நீதிமன்ற பொய் வலைகள் நெருங்கவில்லை. நியாயத்தின் வடிவம் நீ, அதனால் உன்னை நீதிமன்ற பொய் வலைகள் நெருங்கவில்லை. தியாகம் நீ செய்யவில்லை, தியாகம் நீ செய்யவில்லை, தியாகம் உன்னை செய்தது. நீ தரை வாழ்ந்த உலக வாழ்க்கை மயானத்தின் முடிவல்ல, காலத்தாலும் மடியாத வரலாற்றின் புது தொடக்கம். பேரியக்கம் கண்டவரே, பெரியார்க்கும் பெரியாரே, ஆரியத்தின் அடிவேரை அறுத்தெறிந்த கூர்வாளே, பூர்வ ஜென்ம விதிப்பயனை பொய்புரட்டு படங்கதையை சூரியத்தீ பிழம்பாகி சுட்டரித்த யுகக்கனலே, பூர்வ ஜென்ம விதிப்பயனை பொய்புரட்டு பழங்கதையை சூரிய தீ பிழம்பாகி சுட்டரித்த யுகக்கனலே, சிக்கனத்தை விதைத்தவரே, சீர்திருத்தம் படைத்தவரே, கொக்கரித்த வைதீக கோட்டைகளை உடைத்தவரே, சிக்கனத்தை விதைத்தவரே, சீர்திருத்தம் படைத்தவரே, கொக்கரித்த வைதீக கோட்டைகளை உடைத்தவரே, எக்கணத்தும் வருணத்தை எதிர்த்தவரே, எவ்விதத்தும் மக்களுக்கு தீமை தந்த மடமைகளை தகர்த்தவரே, அண்ட பகிரண்டத்தை ஆண்டவனார் லோகத்தை கண்டுயிலும் கோலத்தை கடவுள் வண்ட வாழத்தை கொண்டு வந்து நேர் நிறுத்தி குத்திட்டி கேள்விகளால் துண்டு பல துண்டாக்கி தோலுரித்து போட்டவரே, அண்டபகிரண்டத்தை ஆண்டவனார் கோலத்தை லோகத்தை கண்டுயிலும் கோலத்தை கடவுள் வண்ட வாழத்தை கொண்டு வந்து நேர் நிறுத்தி குத்திட்டி கேள்விகளால் துண்டு பல துண்டாக்கி தோலுரித்து போட்டவரே, மூவர்களை முனிவர்களை முப்பத்து முக்கோடி தேவர்களை தேவியரை தெய்வீக புருஷர்களை ஏவி விட்ட புராணத்தை இதிகாச குப்பைகளை தீவிறகு மூட்டி வைத்து தெருவில் போட்டு எரித்தவரே, மூவர்களை, முனிவர்களை, முப்பத்து முக்கோடி தேவர்களை, தேவியரை, தெய்வீக புருஷர்களை ஏவிவிட்ட புராணத்தை, இதிகாச குப்பைகளை தீவிறகு மூட்டி வைத்து தெருவில் போட்டு எரித்தவரே. மூத்திரப்பை பழுதாகி முதுகுவடம் பாழாகி நீத்து உயிரை விடும் நேரம் நெருங்கி வந்தும் சோராமல் சூத்திரனை பஞ்சமனை சுடு சொல்லால் அவமதித்த சாத்திரத்தை இறுதி வரை சவுக்கால் அடித்தவரே. மூத்திரப்பை பழுதாகி முதுகுவடம் பாழாகி நீத்து உயிரை விடும் நேரம் நெருங்கி வந்தும் சோராமல் சூத்திரனை பஞ்சமனை சுடு சொல்லால் அவமதித்த சாத்திரத்தை இறுதி வரை சவுக்கால் அடித்தவரே. ஓர் குலத்துக்கு ஒரு நீதி உரைத்ததனால் வர நேர்ந்த பேரிழப்பை தடுத்தவரே, பெருமுயற்சி எடுத்தவரே. கேரளத்தில் வைக்கத்தில் கீழவர் எனப்படும் ஈழவர்கள் ஊர் நடுவில் நடப்பதற்கு உரிமை பெற்றுக் கொடுத்தவரே. சரஞ்சரமாய் தொடர்கணைகள், சனாதனத்தின் விமர்சனங்கள் வரும் சுமைகள் என்றறிந்தும் வரலாற்றை புதுப்பிக்க நெருஞ்சி முள்ளி நடந்தவரே, நெருப்பாற்றை கடந்தவரே, கருஞ்சட்டை நாயகரே, காலத்தின் தூதுவரே. பத்து தலைமுறைக்கு பணம் சொத்து சுகம் இருந்தும், பத்து தலைமுறைக்கு பணம் சொத்து சுகம் இருந்தும் மெத்தை மலர் பஞ்சனையை மேல் துண்டு போல் உதறி சத்தியத்தை வென்றெடுக்கும் சமதர்ம போர்க்களத்தில் எத்தனை வெஞ்சிறை வரினும் ஏற்று கிடந்தவரே. சத்தியத்தை வென்றெடுக்கும் சமதர்ம போர்க்களத்தில் எத்தனை வெஞ்சிறை வரினும் ஏற்று கிடந்தவரே. பெண்ணுக்கு முன்னுரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை கண்முன் அரங்கேற களங்கள் அமைத்தவரே. கைம்பெண் மறுமணமும் காதல் திருமணமும் பைம்பொன் பரிசு பெற பாதை வகுத்தவரே. படுக்கை அறை பதுமைகளாய், பயன்பாட்டு கருவிகளாய், அடுக்களையின் அடிமைகளாய் அடங்கி கிடந்த பெண்கள் தடுப்பணைகள் அனைத்தையுமே தவிடுபொடியாக்கிவிட்டு படுக்கையறை பதுமைகளாய், பயன்பாட்டு கருவிகளாய், அடுக்களையின் அடிமைகளாய் அடங்கி கிடந்த பெண்கள் தடுப்பணைகள் அனைத்தையுமே தவிடுபொடியாக்கிவிட்டு மிடுக்கு நடை போற்று வர விடுதலை பெற்றளித்தவரே. தடி அசைய உடல் அசைய தவழ்காற்றில் வெந்தாடி முடி அசைய நாடெங்கு முழக்கமிட்ட அரிமாவே. கொடி அசைய தேர் மீது கொலுவிருக்கு வேந்தனை போல் நெடிய மக்கள் ஊர்வலத்தில் நீந்தி வந்த பேரழகே.
ஊழ்வினையை நம்பியவர் உறக்கம் கலைத்தவரே, வீழாமல் நடக்க விடி வெள்ளியாய் முளைத்தவரே, தாழாமல் என் தமிழர் தலைநிமிர களப்போரில் வாழ்நாள் முழுவதையும் வழங்கிவிட்டு போனவரே. வள்ளுவனார் எழுத்துக்கும் வள்ளலார் கருத்துக்கும் கொள்கை உருகொடுத்த கோமானே, வள்ளுவனார் எழுத்துக்கும் வள்ளலார் கருத்துக்கும் கொள்கை உரு கொடுத்த கோமானே, குலப்பகைவர் எள்ளல் இழிவுரையை எட்டி உதைத்தவரே, அள்ளி கயமைகளை ஆழப் புதைத்தவரே, நாயினுக்கும் கீழாக நம்மை பேதப்படுத்திவிட்டு, நாயினுக்கும் கீழாக நம்மை பேதப்படுத்திவிட்டு, வாயடித்து நம் தமிழர் வயிற்றிலும் அடித்துவிட்டு, பாய் விரித்த மனு தர்மம் பகுத்தறிவு தடியெடுத்து நீ அடித்த அடியால்தான் நிர்மூலமானதையா. நாயினுக்கு கீழாக நம்மை பேதப்படுத்திவிட்டு, வாயடித்து நம் தமிழர் வயிற்றிலும் அடித்துவிட்டு, பாய் விரித்த மனு தர்மம் பகுத்தறிவு தடியெடுத்து நீ அடித்த அடியால்தான் நிர்மூலமானதையா. விஞ்சும் இட ஒதுக்கீடு, வேல்விழியார் சொத்துரிமை, அஞ்சாமல் கொண்டு வந்த அர்ச்சகர் சட்டம் வரை வஞ்சகத்தை வென்று செயல் வடிவம் கொடுத்து உங்கள் நெஞ்சில் இருந்த முள்ளை நீக்கியவர் கலைஞர் அன்றோ, உங்கள் நெஞ்சில் இருந்த முள்ளை நீக்கியவர் கலைஞர் அன்றோ. ஆதவன் போல் ஒளி வீசி ஐயா நீ போட்டு வைத்த பாதையிலே இலட்சிய பயணம் நடத்தி வரும் மேதகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மேதகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதனையின் நல்லாட்சி சதி சரித்திரம் தொடருதையா. ஆலயத்துக்குள்ளேயே அனுமதிக்கப்படாதவர்கள், ஆலயத்துக்குள்ளேயே அனுமதிக்கப்படாதவர்கள் கோலமிகு அர்ச்சகராய் கொண்டாடப்படும் அந்த காலம் இதோ வந்தது. உங்கள் கனவு நனவானதையா. ஞாலம் உங்கள் திருப்பெயரை நன்றி சொல்லி வணங்கும் ஐயா. சாயாத இமயமென சரியாத வானமென ஆயிரம் பிரளயத்தும் அழியாத கல்வெட்டாய் தாயகத்தும் அயலகத்தும் தந்தையே உமது புகழ் தூய மக்கள் உள்ளத்தில் சுடர் வீசி திகழுமையா. உன்னை வணங்காமல் இந்த அரங்கை தொடங்க முடியுமா ஐயா? வணங்குகிறேன். ஆரிய சனாதனத்தை அச்சுறுத்தி எச்சரிக்கும் அறமல்லவா பெரியார்? ஆச்சார மனுதர்ம ஆதிக்கத்தில் விழுந்த அடி அல்லவா பெரியார்? கார் இருட்டில் வீழ்ந்தவரை கைதூக்கி மீட்க வந்த கதிரல்லவா பெரியார்? கடவுள் முகம் மூடிக்கொண்ட கயமைகளை சுட்டரித்த கனல் அல்லவா பெரியார்? அந்த பெரியாரை அவர்தம் சிலையை இன்றைக்கு பல பேர் இழிவு செய்ய முனைகின்றார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதோளும் மனக்குகையில் சிறுத்தை எழுமென்று புரட்சி கவிந்த கவிஞர் பொழிந்தார் கவிதை. இதை சரியாக புரிந்து கொண்ட சனாதன சழக்கர்கள் அவர் இருந்தபோது அவர் தலையை கண்டு அஞ்சினார்கள். அவர் இறந்த பிறகு அவர் சிலையை கண்டு அஞ்சுகிறார்கள். அதனால்தான் அதனால்தான் அவர் கற்சிலை மயிர்களுக்கெல்லாம் காவி அடிக்கின்றார்கள். அவர் கற்சிலை மயிர்களுக்கெல்லாம் காவி அடிக்கின்றார்கள். முற்றிய மனநோய் அந்த மூடர்களுக்கு ஒன்றுரைப்பேன், முற்றிய மனநோயின் அந்த மூடர்களுக்கு ஒன்றுரைப்பேன். பெரியார் அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள். அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள், மீசை மயிர்கள் வீரரின் வாள்கள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், இமை மயிர்கள் தமிழரின் காவல். எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி சாணம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் மெய்யென்று கதைத்தாலும் மேடையில் விரைத்தாலும் பொய்யை உரைத்தாலும் பொழுதெல்லாம் குறைத்தாலும் அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. பெரியார் மயிரை எவனும் பிடுங்க முடியாது.